வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இந்த 2 வாரமாக பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் சூப்பரான ஒரு அறுவடை அப்படின்னு பார்த்தா இந்த இலந்த பழம் தாங்க. நிறைய பேர் வந்து இலந்த பழமா இது எனக்கு பிடிக்காதுங்க, புளிப்பாக இருக்குமா துவர்ப்பாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் இந்த பழம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதில் நிறைய வந்து நல்லது வந்து இருக்குது. கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு பாவக்காய் செடி வந்திருந்ததுங்க. நானும் அதை பெருசாக கவனிச்சிக்கல. திடீர்னு பார்த்தா ஒரு தொட்டிக்குள்ளே ஒரு காய் தானே விட்டுருந்தது. 4 பீன்ஸ் செடி நட்டுருந்தேங்க. 2 ஆரம்பத்துலேயே செத்து போச்சு. ஒன்று வந்து பாதி காய் விட்டு செத்துருச்சு. ஒரே ஒரு செடியில் சூப்பராக பீன்ஸ் வந்து விட்டுருக்குங்க. நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற மல்பெரி செடிங்க. மல்பெரி வந்து ஃபுல்லாக வந்து அறுவடை எடுத்துட்டோம் இந்த சீசனோடது. தண்டு நல்லா குண்டாயிருச்சுங்க. செடியும் வந்து ரொம்ப மேலே போயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரிம் பண்ணி விடணுங்க. செடியும் வந்து சீசன் சுத்தமாக முடிஞ்சிருச்சுங்க. பூச்சியும் ஒரு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்ம கண்டிப்பாக ட்ரிம் பண்ணி விட்டே தான் ஆகணும். அப்போ தான் அடுத்த சீசனுக்கு சூப்பராக ரெடியாகும். கடைசியில் ஒரு 4 5 அப்படின்னு சொல்லிட்டு செடியும் வந்துட்டுருக்குங்க. வெண்டைக்காய் போன சீசனில் நம்மளுக்கு வந்த மாதிரி இந்த தடவை வரல. என்னன்னு தெரிலங்க, ஒரு மாதிரி பூச்சியாகவே இருக்குது இலையில. நானும் நிறைய மீன் அமிலம், பஞ்சகவ்யா, எறும்பு மருந்துன்னு எல்லாம் கொடுத்துட்டேன். கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது. தக்காளியும் வந்து குட்டி குட்டியாக தான் வருது. நல்லா வரட்டும் அப்படின்னு பார்க்கறக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி மயில் வந்து எல்லாத்தையும் கொத்தி ஒரு வழி பண்ணிடுதுங்க. இந்த இலந்த பழம் அங்கங்கே பழுத்து கீழே கிடந்தது. வெண்டைக்காய் எடுக்கையில் அதையும் பார்த்து எடுத்துக்கிட்டேன். வெண்டைக்காய் வந்து ஒரு 3-4 தடவை நம்ம எடுத்து வச்சா தான் நம்மளுக்கு பொரியலுக்கு சேருது. இல்லை 2 தடவை எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இலந்த பழம் நல்லாவே குண்டு குண்டாக பழுத்து மரத்தில் தொங்கிட்டு இருந்ததுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் சாப்பிட்டோம் அப்படின்னா துவர்ப்பே அடிக்காது, ரொம்ப இனிப்பாக இருக்கும். கூடையில் இன்றைக்கி நம்மளோட அறுவடைகள் இதுதான் கிடச்சிருக்குங்க. எல்லாமே வந்து இந்த வாரம் கொஞ்சமாக தான் இருக்குது. நம்ம இன்னும் செடிகளெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து சேரையில் தான் நம்மளுக்கு வந்து அறுவடைகள் கொஞ்சம் அதிகமாகும். அதிகமாக கிடைக்கும் போதும் கம்மியாக கிடைக்கும் போதும் நம்ம அதை வச்சு நம்ம தோட்டத்தில் இருக்கிறத வச்சு ரொம்ப சந்தோஷமாக தாங்க எடுத்துகிட்டு போகிறோம். சங்குப்பூ நல்லா வந்து பூத்து முடிஞ்சிருச்சுங்க. காய்கள் நிறைய விட்டுருச்சு. இனி இந்த சங்குப்பூவையும் நம்ம ட்ரிம் பண்ணி விடணும். இப்போ நம்ம தோட்டத்தோட நிலமை எப்படி அப்படின்னா எல்லாமே அறுவடை முடிஞ்ச நேரமாக இருக்குது. கொஞ்சம் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி விடுற ஸ்டேஜில் தாங்க இருக்குது. கீழால் வந்து மல்பெரி இன்னும் கொஞ்சம் கொத்து கொத்தாக விட்டுருந்தது. அதை மட்டும் சூப்பராக வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா பழுத்துருச்சுங்க.
அடுத்த நாள் சமையலுக்கு வந்து நம்மளுக்கு சுக்கட்டி கீரை, அதாவது மணத்தக்காளி கீரைன்னு சொல்வீங்க இல்லைங்களா, அந்த கீரைகள் வந்து அப்படியே தானாகவே முளைக்கிற செடி தாங்க. நான் மணத்தக்காளி கீரை விதை எதுவும் போட்டு விடுறதில்ல. நல்லா ஒரு செடி பெருசாக இந்த சைடு இருந்ததுங்க. அது போக தோட்டம் ஃபுல்லாகவே மணத்தக்காளி நிறையா இருந்தது. ஒரு கட்ட அளவுக்கு நம்மளுக்கு மணத்தக்காளி கீரை ஆகும். சூப்பராக வந்து இன்றைக்கி தேடி தேடி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ஒரு சிறகவரை பார்த்திங்கன்னா நல்லா நூல் மாதிரி நம்மளுக்கு கயிறு மாதிரி தொங்கிட்டுருக்குங்க. வாழை மரத்தில் வந்து இன்றைக்கி நார் உரிக்கலை. சிறகவரையிலேருந்தே ஒரு கொடியை எடுத்துகிட்டு ஒரு கட்டு கட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடே எடுத்துக்கிட்டேங்க. நம்மளோட ஆரஞ்சு செடியில் ஒரு பூ வந்திருக்கு, குட்டி குட்டியாக காய்களும் வந்திருக்குங்க. ஆரஞ்சு செடிக்கிட்டேயும் வந்து இந்த மணத்தக்காளி கீரை இருந்தது. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செடி கூட ஒட்டிட்டு நிற்கிது. பார்த்து நம்ம கவனமாக தான் எடுக்கணுங்க. இது வேரோடு இழுக்கிற மாதிரி அந்த செடி எந்த பாதிப்பும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து மெதுவாக எடுத்துட்டு சிறகவரையிலேருந்து ஒரு கயிறு மாதிரி தாங்க இருக்குது இதோட அந்த தண்டு. அதுலேருந்து ஒரு தண்டு எடுத்துகிட்டு அதுலேயே கட்டி எடுத்துக்கிட்டேங்க. க்ளீன் பண்ணோம்னா நம்ம சூப்பராக மணத்தக்காளி கீரை வந்து செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக மணத்தக்காளி கீரை வந்து வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. வாய்ப்புண் வயிற்றுப்புண் எல்லாமே சரி பண்ணும். அது நம்மளுக்கு இந்த மாதிரி தோட்டத்தில் கிடைக்கிறது அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.